ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். குறிப்பேடு நூத்தி இருபத்தி ஒன்பது பதிமூன்று. கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளின் படைப்பை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி அப்பா. திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு புது மக்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய பிள்ளைகளை ஆசிர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்து உமோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் பேசுவதற்கு, உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கும், உமோடு நாங்கள் இணைந்து இருப்பதற்கும் நீர் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பினால், அரவணைப்பினால், கிருபையினால் ஒவ்வொரு நாளும் எங்களை நிரப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஊற்றுகள் நிரம்பி வழியும்படியாக செய்தலும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொண்டு எப்போதும் கடவுளோடு இணைந்து அவருக்காக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிப்பதற்கு நீர் எங்களை அரவணைத்திரே, அதற்காக நன்றி அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே, இந்த புதிய படைப்பிலே நாங்கள் ஒவ்வொருவரும் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். எங்களுக்கு நீரே நல்ல ஒரு ஆலோசகராக, தந்தையாக, தாயாக, உற்றாராக, உறவினராக, நண்பனாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எங்களுக்கு எல்லா தேவைகளையும் நீர் ஒருவரே முன்னின்று நடத்தி கொடுப்பவர். அப்படியாக எங்களுடைய தேவைகளை நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் எங்கு சென்றாலும் நாங்கள் வெற்றியோடு திரும்புவதற்கு உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதாக. எங்களுக்கு முன்பாகவே சென்று எங்களுடைய எல்லா தேவைகளையும் எல்லாவற்றையும் முன்னின்று நடத்தி கொடுத்தருளும் அப்பா. இன்றைய நாளில் வெளிநாடு செல்வதற்காக தயாரிக்கின்றவர்கள் அவர்களுடைய எல்லா ஒரு வேலைகளையும் நீரே நன்றாக செய்து முடிப்பதற்கு உதவி செய்தருளும். பா அதிகாரிகளை ஆண்டவரை சந்திக்கும் போது நீரே அவர்களுக்கு துணையாக நின்று அவர்கள் சார்பாக பேசியருளும். அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் சிறு தொழில் செய்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை முன்னேற்றத்தின் காண்பதற்காக ஆண்டவரே தத்தளிக்கின்ற மக்களை நிறைய ஆசிர்வதித்து அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். பெற்றோர்களுக்காக ஜெபம் செய்கின்றோம். பெற்றோர்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு உண்மையான ஞானத்தை கொடுத்தருளும். பிள்ளைகளை வளர்ப்பதற்கு திருச்சபையின் ஒழுங்குமுறைகளோடு வளர்ப்பதற்கு ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் கொடுத்தருளும் அப்பா. இளைஞர்களை இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இறைவனை அவர்கள் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருந்தும் பல நேரங்கள் அவர்கள் தவறவிட்டதற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். அவர்கள் மீண்டும் ஆண்டவரே திருச்சபையின் ஒரு அங்கத்தினராக ஆண்டவரே மாறும்படியாக செய்தருளும். தந்தையே, உம்மீது அவர்கள் கொண்டுள்ள அன்பினால் தகப்பனை அவர்களை அரவணைத்தருளும். எப்போதும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, அவர்களுக்கு தக்க நேரத்தில் தகுந்த துணையை கொடுத்து வாழ்க்கையில் அவர்கள் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆசிரியர்கள் ஆண்டவரை நடத்துகின்ற ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் கவனத்தோடு அவர்கள் படிப்பதற்கு ஞானத்தை கொடுத்தருளும் அப்பா. நீர் ஒருவரே ஆண்டவரே ஞானத்தை கொடுக்கின்ற தேவன். அவர்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தை ஒவ்வொரு நாளும் கொடுத்து எப்போதும் அவர்களுடைய கடமைகளை செய்வதற்கு நீரே வழி செய்து கொடுத்தருளும். தந்தையே, புற்றுநோயினாலும் மற்றும் பல நோயினாலும் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் அலக்களிக்கப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கியருளும் ஆண்டவரே. நீர் ஒருவரே மருத்துவர், நீர் ஒருவரே எல்லாவற்றிற்கும் முடிவு கூறுகின்றவர். அப்படியாக இயேசுவே, அவர்களிடத்தில் இருக்கின்ற பயங்களை நீக்கி போட்டருளும். அவர்களிடத்தில் இருக்கின்ற மனக்குழப்பங்களுக்கு ஆண்டவரை நீரே விடை கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே, அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும் அப்பா. தந்தையே என்று கூப்பிடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசிர்வதித்து எப்போதும் அவர்கள் மன நிறைவோடு இருக்கும்படியாக செய்தருளும். இன்றைய நாளில் எல்லாவற்றையுமே நாங்கள் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பயன்படுத்தியருளும். எங்களை ஒவ்வொரு நாளும் எல்லா தேவைகளிலிருந்தும் எங்களுக்கு பூர்த்தி செய்து நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உமது தூதர்களை கொண்டு எங்களை பராமரிப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் ஒவ்வொன்றையும் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.